நீங்கள் ஒரு டிராக்டர் வாங்கி 7 லட்சம் ரூபாய்க்கு மேலே வரும். அதுக்கு ஒரு கலப்பை நீங்கள் வாங்குற காசில் இந்த மிஷினையே வந்து வாங்கிடலாம். டிராக்டர்னால் பண்ண முடியாத கலப்பை கூட இதனால் பண்ண முடியும், ஆனால் டிராக்டர்னால பண்ண முடியாது. 2000 இல்லை, 5000 இல்லை, 10,000 இல்லை, மொத்தமாக இந்த MDM Kaveri power வீடருக்கு. வணக்கம். MDM ஹிஸ்ட்ரியில் எவ்வளவோ லான்ச்சிங் வீடியோவை பார்த்துருக்கேங்க. ஆனால் MDM ஹிஸ்ட்ரியிலேயே ஃபஸ்ட் டைமாக ஒரு புதுசாக சக்ஸஸ் ட்ரீட் வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோங்க.
சார் ட்ரீட்டுன்னு சொல்கிறீங்க, நாங்கள் மொத்தமாக சேர்த்து நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம்.
உங்களுக்கு இல்லைங்க ட்ரீட்டு. நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி MDM Kaveri power வீடரை வந்து லான்ச் பண்ணோங்க. அப்போ வந்து இது டிராக்டருக்கு, மினி டிராக்டருக்கு, டில்லருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னதை நம்பி 15,000 பேர் இதை வாங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளையும் சக்ஸஸ்ஃபுல் ஆக்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ட்ரீட்டு தாங்க இது.
சார் இவ்வளோ சின்ன மிஷின் அவ்வளோ பெரிய டிராக்டரை எப்படி சார் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்?
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் telephone, camera, torch light, system, television இது எல்லாத்தையுமே ஒரே ஒரு பொருள் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும்னா நம்ப முடியுமா?
அது எப்படி சார் பாசிபிள்?
உங்கள் பாக்கெட்டுக்குள்ள இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனு இது எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணிடுச்சா இல்லையா?
கண்டிப்பாக பண்ணிடு.
அப்படிதாங்க. ஸோ காலத்துக்கேற்ப ஏதாவது ஒரு சின்ன ஸ்மார்ட்டாக ஒரு விஷயம் வரும்போது ஸோ அது எதை வேணாலும் ரீப்ளேஸ் கண்டிப்பாக அதை வந்து பண்ண முடியும். இது இவ்வளோ சின்னதாக தான் இருந்தாலுமே டிராக்டர் பண்ணக்கூடிய உழவு ஓட்டுறது, பார் போடுறது, பிடிஓ அட்டாச் பண்ணி சில சாதனங்களை இயக்குறது, ட்ரெய்லர் அட்டாச் பண்ணி திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறது, இது எல்லாமே பண்ணோம். அவ்வளோ ஏங்க, டிராக்டர்னால் பண்ண முடியாத களை எடுக்கிறதோ தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போடுறதோ கூட இதனால் பண்ண முடியும். ஆனால் டிராக்டர்னால் பண்ண முடியாது.
சார் இப்போ விவசாயிங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிற பெரிய ப்ராப்ளமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன லாபம்ங்கிறது தான். இந்த மிஷினை வச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களால எப்படி லாபமாக சம்பாதிக்க முடியும்?
எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலுமே அதை வாங்கினதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவு காசு அதை சேமித்து கொடுக்குறது அப்படின்றது தான் அந்த ப்ராடக்டோட சக்ஸஸ்ஸு. இப்போ நீங்கள் ஒரு டிராக்டர் வாங்கி 7 லட்சம் ரூபாய்க்கு மேலே வரும். அதுக்கு ஒரு கலப்பை நீங்கள் வாங்குற காசில் இந்த மிஷினையே வந்து வாங்கிடலாம். அவ்வளோ ஏங்க, இப்போ நான் வந்து நீங்கள் ஒரு 20 ஏக்கருக்கு மேலே வச்சுருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு டிராக்டரே தேவையில்லை, இதை வாங்குங்கன்னு சொல்லி உங்களை கண்டிப்பாக தப்பாக நான் கைட் பண்ணவே மாட்டோம் MDMல. நீங்கள் ஒரு சிறு குறு விவசாயியாக ஒரு 5 ஏக்கருக்குள்ளே வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணுறவராக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த power weeder எல்லா வேலையுமே வந்து பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ நீங்கள் ஒரு 5 ஏக்கர் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பயிர் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சட்டிக்கலப்பை ஓட்டணும், ரொட்டாவேட்டர் ஓட்டணும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மானாவாரி பயிரா இல்லை வாழை கரும்புன்ற மாதிரி பார் போட்ட பயிரான்றதை பொறுத்து அதுக்கப்புறம் நீங்கள் 9 கொத்தோ 5 கொத்தோ இல்லை பார் போட்டோ நீங்கள் வந்து ஒரு பயிர் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா 5 ஏக்கருக்கு குறைஞ்சது உங்களுக்கு 50,000 ரூபா வந்து செலவாகும். ஆனால் இதோட விலை அதில் பாதி தாங்க. 5 ஏக்கருக்கு பயிர் பண்ணுறதுக்கு நிலத்தை தயார்படுத்துறதுக்கு 50,000 ரூபா செலவு பண்ணுங்க. இதில் நான் ஒரு விஷயம் சொல்லலை, என்ன அதுக்கப்புறம் களை எடுக்கிறத பற்றி நான் பேசவே இல்லை. நீங்கள் அதெல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா தலை சுற்றி மயக்கம் வந்துடும். அப்போ நீங்கள் இந்த நிலத்தை தயார்படுத்துக்கிறதுக்கான விலையிலேயே பாதி விலையில் இந்த பவர் வீடரை வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு களை எடுக்கிற எந்த செலவுமே இல்லை. ஏன்னா அதை இது பார்த்துக்கும்.
என்ன சார் சொல்கிறீங்க? நம்ம MDMல வந்து பார்த்திங்க அப்படின்னா லான்ச்சிங் ஆஃபர்னாலே பயங்கரமாக கொடுப்போம். இப்போ சக்ஸஸ் நீட் வேறு சொல்லியிருக்கீங்க.
எப்படிங்க சார் ஒரு 2000 கொடுப்போமா சார்?
அதுக்கும் மேலே, அதுக்கும் மேலே.
ஒரு 4000 சார்? சார் ஒரு 6000 சார்.
2000 இல்லை, 5000 இல்லை, 10,000 இல்லை, மொத்தமாக இந்த MDM Kaveri power வீடருக்கு 15,000 ரூபா நிறுவன மானியம் வந்து கொடுக்குறோங்க. இதை எல்லாத்துக்குமே எப்போவுமே கொடுக்க முடியாது. இதை புக் பண்ணுற முதல் 100 பேர்த்துக்கு மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியும். ஸோ இதை இந்த நிறுவன மானியத்தில் வாங்கி நீங்கள் மேன்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.